எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு ஆஹ், தலைவன் தலைவியோடைய ஆடியோ லான்ச். ஸோ என்னுடைய குருநாதர் பாண்டியராஜன் சார் என்னை முதல் முதலாக வந்து ஆஹ், சினிமாவுக்கு அறிமுகம் படுத்தி வச்சவரே அவர் தான். ஸோ எப்போவுமே சாருடைய படம்னா நான் எதுவுமே கேட்கவே மாட்டேன். அவர் வந்து ஆஹ், நந்தினி நீ வந்து இந்த மாதிரி ஒரு கேரக்டர் ஒன்று பண்ணணும் வா அப்படின்னு சொன்னால் உடனே வந்து வந்துடுவேன். ஸோ எனக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குது அவருடைய படங்களில். இப் இதில் இப்போ பண்ணது ஒரு பெரிய கேரக்டர், பட் இதுக்கு முன்னாடி ஒரு சின்ன சீனு ஒரு சின்னது வந்தால் கூட அது பயங்கரமாக ரிஜிஸ்டர் ஆகும். ஸோ அந்த மாதிரி தான் வந்து சார் எனக்கு. ஸோ அவருடைய படங்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு மட்டும் இல்லை, குடும்பத்தை விரும்பக்கூடிய எல்லாருக்குமே வந்து அவருடைய படங்கள் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவருடைய படங்கள் எல்லாமே வந்து ஃபேமிலியோடு உட்காந்து பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு படம் தான். ஸோ விஜய் சேதுபதி சார் கூட ஒர்க் பண்ணது, அகைன் ஒர்க் பண்ணது வந்து ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்தது. நித்யா மேனன் மேம், ஸோ அவங்க வந்து நேச்சுரல் பர்ஃபார்மர். அவங்களாம் ஷூட்டிங் ஸ்பாட்டை விட்டு அஹ், அவங்க கேரவன் கூட நான் எந்திரிச்சு போய் பார்த்ததே இல்லை. அவங்க அப்படியே உட்காந்துட்டு ஜாலியாக நாங்கள் எடுத்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து ஒரு பாய் விரித்து நாங்களாம் உட்காந்து பேசி சிரிச்சுட்டு அந்த மாதிரி இருப்போம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே தேட்டரில் போய் பாருங்கள். இதுக்கு முன்னாடியே வந்து இதில் உள்ள பாடலாக இருக்கட்டும், இல்லை இதில் ட்ரெய்லராக இருக்கட்டும், எல்லாமே வந்து ஒரு பயங்கரமாக ஒரு நல்ல வைரலாக ஆச்சு. அதுக்கு முழு சப்போர்ட் வந்து நீங்கள் எல்லாருமே தான். ஸோ நீங்கள் எல்லாருமே மக்கள்கிட்ட ரீச் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் முதல்ல இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்த டைரக்டர் பாண்டியராஜ் சாருக்கும், அப்புறம் சத்யஜோதி தியாகராஜ் சார், அப்புறம் என்ன- என்னுடைய நெருங்கிய நண்பர் விஜய் சேதுபதி சார், எல்லாருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அந்த படத்தில் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. ஆஹ் எல்லாரோட ரோலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். பல ஆண்டு காலமாக வந்து தமிழ் சினிமா வாழ வச்சிட்ருக்காரு. அவர் நல்லா இருக்கணும், இன்னும் நிறைய படங்கள் எடுக்கணும், நிறைய எங்களை மாதிரி ஆட்களையும் எல்லா டெக்னீஷியன் எல்லாம் வாழ வைக்கணும்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேன். தியாகராஜ் சார், ரொம்ப நன்றி.
வணக்கம். Welcome to everyone. Thank you for coming நம்ம ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு. என் மனசுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு சினிமா இது. எனக்கு என் மனசுக்கு பிடிச்ச ஆம், ஆளுங்க கூட ஒர்க் பண்ணியிருக்கேன் இந்த படத்தில். இது நிஜமாக ஒரு நம்ம ஒரு ஃபேமிலி மாதிரி தான் இருந்தோம். குழந்தை இருந்தது, நம்ம அம்மா அப்பா எல்லாரும் இருந்தோம். It was a family and இந்த படம் um, it means a lot to all of us. Um, so uh, hope you all watch the film and நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்கன்னு I'm I'm definitely sure. படம் பூரா காமெடி தான், so everybody will love it. I also சில பேருக்கு நான் thanks சொல்லணும். ஒன் is Pandiraj sir. அவங்க வந்து அவங்க கூட ஒர்க் பண்ணுறது நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். ஆஹ் எங்களுக்கு ரொம்ப நல்ல ஒரு ரேப்போ இருந்தது பாண்டியராஜ் சாருக்கும் எனக்கும். ஆஹ் விஜய் சேதுபதி சார் கூட நான் ஒரு மலையாளம் படம் நான் பண்ணியிருந்தேன். ஆனால் ஒரு டூ த்ரீ டேஸ் தான் நம்ம ஷூட் பண்ணோம். ஆம், அதுக்கப்புறம் நம்ம பேசினோம், நம்ம ஏதாவது ஒன்று சேர்ந்து ஒன்று பண்ணணும், ஒரு நல்ல ஃபுல் ஃப்ளெஜ் படம் பண்ணணும்னு பேசினோம். இதுக்கு விட நல்ல படம் அது வராதுன்னு அதுக்கப்புறமா we we discussed. So we are very happy. அப்படியே தியாகராஜன் சார், நம்ம ப்ரொடியூசர், அவங்க வந்து ரொம்ப வண்டர்ஃபுல் ஹியூமன் பீயிங் அண்ட் ரொம்ப சீனியர் ப்ரொடியூசர். அவங்க இந்த படத்தில் அவங்க ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. அது it's it's a great honour for us and yeah.
இந்த நாங்கள் ஷூட்டிங் எப்போ எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தோமோ அதே மாதிரி ஒரு திருவிழாவுக்கு வந்த மாதிரியே ஒரு ஃபீலை கொடுக்குது சார். ரொம்ப நன்றி. இந்த வைப்பு தான் எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாங்கள் ஒரு எழுபது நாள் கிட்ட ஷூட் பண்ணியிருப்போம்னு நினைக்கிறேன். அறுபது எழுபது நாள். அந்த அறுபது எழுபது நாள் வந்து எங்கள் ஷூட்டிங் ஸ்பாட் இப்படி தான் இருந்தது. சொந்தக்காரங்களாம் ஒன்றா கூடி ஒரு திருவிழாவுக்கு போன மாதிரி இருந்தது. நடுவில் சண்டை சச்சரவுகள்லாம் இருந்தது. அதெல்லாம் நான் மேடையில் பேசினேன். பட் வந்திருந்த இங்கே வந்திருக்கிற வரப்போகிற உங்க எல்லாருக்கும் என்னுடைய வணக்கமும் வாழ்த்துக்களும். ரொம்ப நன்றி. முக்கியமாக என்னுடைய இயக்குனர் திரு பாண்டியா சாருக்கும் ரொம்ப நன்றி. நான் இந்த படம் வந்து நடித்தோம், வேலைக்கு போகணும், நடித்தோம் அப்படிங்கிறத தாண்டி ஒரு ரொம்ப பெரிய ஒரு அழகான அற்புதமான அனுபவமாக இருக்குது. நாங்கள் இந்த படத்தில் வந்து நாங்கள் ஷூட் பண்ண லொக்கேஷன்ஸு, வேலை பார்த்த ஆர்டிஸ்ட்டு, இந்த ஃபில்மை அவர் காஸ்ட் பண்ண விதம் வந்து ரொம்ப அழகாக இருந்தது. ஆனால் கொஞ்சம் கூட ரெஸ்ட்டே கொடுக்காம இந்த உழவு மாடை வச்சு ஓட்டுற மாதிரி ஓட்டிகிட்டே இருந்தாப்புல. அது எல்லாத்தையும் நான் பின்னாடி சொல்கிறேன். பக் பச்சைக்கன் போய் ஒட்டிக்கிச்சு. அவ்வளோ அற்புதமான ஒரு டைட்டில் இது. இந்த டைட்டில் வச்சதும் சரி, இந்த கதை எழுதும் சரி, தயாரித்த எங்கள் தயாரிப்பாளருக்கும் சரி, மற்ற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you so much. Thank you.
வணக்கம். அஹ், தலைவன் தலைவி பேர்லேயே வந்து ரொம்ப சிறப்பான ஒரு படமாக இருக்குது. இந்த ஆடியோ லான்ச் நான் ரொம்ப நாளாக காத்துட்ருக்கேன். அண்ட் இந்த படத்துக்கு மாபெரும் அஹ், வெற்றி அடைய நம்புகிறேன். என்ன காரணம்னா எல்லாமே ரொம்ப சூப்பராக அமைஞ்சிருக்கு. பாண்டியராஜ் சாருடைய இயக்கம், அஹ், விஜய் சேதுபதி அண்ட் நித்யா மேனன் எல்லாமே ஒரு சூப்பரான ஒரு காம்பினேஷனில் வருது. அஹ், சத்யஜோதி ஃபிலிம்ஸ்க்கு வாழ்த்துக்கள். அஹ், இந்த ஆடியோ லான்ச் விழாவை எதிர்பார்த்து காத்திருக்கேன். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். அஹ் இது தலைவன் தலைவி படத்தோட ஆடியோ லான்ச். நான் இதில் ஒரு கதாபாத்திரம் நடிச்சிருக்கேன். அஹ் அமரசிகாமணி அப்படின்னு ஒரு கேரக்டர் நடிச்சிருக்கேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டரு. ஸோ படம் முழுக்க அப்படியே ட்ராவல் ஆகிற ஒரு கேரக்டரு. ரொம்ப பாண்டியராஜ் சாரோட ஒர்க் பண்ணது ரொம்ப மகிழ்ச்சி. எல்லோரும் தேட்டரில் வந்து படம் பாருங்கள். நன்றி. எங்கள் அண்ணன் வந்துட்டார். நேரில் பார்க்காமல கூட சைடில் பார்க்குற அளவுக்கு அவர் கலரில் சட்டை போட்டிருக்காரு.
வணக்கம். அஹ், தலைவன் தலைவி ஆடியோ லான்ச்சுக்கு வந்திருக்கேன். அஹ், எப்படின்னா ஒரு பயங்கரமான ஒரு திருவிழா கோலமாக இருக்குது. ஏன்னா அவ்வளோ ஆர்டிஸ்ட்டு. ரொம்ப ஒரு கண்டிப்பாக அந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக இருக்கும். ஏன்னா வந்து பாண்டியராஜ் sir director, Sethu Nithya Menen combination, Sathyajothi films production பண்ணியிருக்காங்க. எல்லாமே ஒரு எப்படி சொல்ல, ஒரு தரமான ஒரு ஆட்கள். அஹ் அதே மாதிரி வந்து அஹ் பாண்டியராஜ் சார் வந்து எப்பயுமே ஒரு சவுத்து கல்ச்சர் பேஸில் எடுக்கக்கூடிய ஒரு டைரக்டர். இந்த படமும் அந்த மாதிரி தான். ஸ்ட்ராங்கான ஒரு கல்ச்சர் பேஸ் ப்ளஸ் வந்து ஒரு ஃபேமிலி என்டர்டெயின் படமாக இருக்கும். கண்டிப்பாக இது வந்து அஹ், தமிழ் மக்கள் அனைவரது குடும்பங்களிலும் இந்த படம் கொண்டாடப்படும். அஹ், மாபெரும் வெற்றி படமாக அமையும். அமைய வாழ்த்துக்கள். நன்றி.
ஒரு அருமையான ஒரு ஆ, குறும்பான ஒரு காதல் ரசம் சொட்ட சொட்ட ஒரு அழகான ஒரு காதல் குடும்ப படம். காதல் காதல் வந்து காதலிச்ச கு- குடும்பத்துக்கு பிறகும் காதலிக்கிறது, அதுக்கப்புறம் வர சின்ன சின்ன சண்டைகள், ஆ, அதை ரொம்ப அழகாக பாண்டியராஜன் வந்து நே- ரொம்ப நேர்த்தியாக லவ்வபுளாக எல்லாரும் ரசிக்கும்படியாக ஒரு அற்புதமான படத்தை கொடுத்துருக்காரு. அந்த படத்தில் நானும் இருக்கேன்றது மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்குது. மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.